இப்போ பொதுவாக கமலோட ஆரம்பகால படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமலோட இரண்டு முகங்கள் ஒரே படத்தில் வெளிப்படும். உதாரணத்துக்கு நம்ம நாயகன் படத்துலேயே சொன்னோம்னா அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற அந்த கேரக்டரை வச்சு அந்த கேள்வியை படம் முழுக்க எழுப்பிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த கேள்வி இப்போ வரையும் தொடர்ந்து தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆளவந்தானில் கடவுள் பாதி மிருகம் பாதின்னு ரெண்டு விதமாக வந்து அவருடைய கேரக்டரை சொல்லியிருப்பாங்க. விஸ்வரூபம் படத்தில் பார்த்தீங்கன்னா நான் நல்லவனும் நான் தான் கெட்டவனும் நான் தான் அப்படிம்பாரு. I am a good man and a bad man அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லிங்குசாமி தயாரித்த உத்தம வில்லன், உத்தமன் வில்லன் ரெண்டு முகத்தை வந்து அந்த படத்தை காட்டியிருப்பாங்க. ஸோ கமல்னாவே இந்த ரெண்டு விஷயங்கள் தொடர்ந்து வந்து தான் இருக்குது. குறிப்பாக நாயகன் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லவரா கெட்டவரா அப்படின்னு தொடர்ந்து தான் இருக்குது. உதாரணத்துக்கு மணிரத்னத்துடன் மீண்டும் அவர் இணைந்த thug life படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதே மாதிரியே ரங்கராய சக்திவேல் நாயக்கரை நடிக்கிறதால இப்போ எல்லாருக்கும் அதே கேள்வி, நாயகன் படத்தோட கண்டினியூட்டி தான் அந்த சக்திவேல் நாயக்கரோட கேரக்டரோட கண்டினியூட்டி தான் இந்த தக் லைஃப்பில் பண்ணக்கூடிய அந்த கேரக்டர் அப்படின்லாம் இதை கமல்கிட்டயே நேரடியாக எல்லாம் கேட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சார் நீங்கள் தக் லைஃப்பில் நடிச்சிட்டு இருக்கீங்களா சக்திவேல் நாயக்கரா, அந்த சக்திவேல் நாயக்கர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு. ஸோ இதற்கு kamal பதில் சொல்லும்போது அவருக்கே உரித்தான கொஞ்சம் வந்து புரியாத மாதிரி அதுக்கப்புறம் பளிச்சுன்னு புரியும் மாதிரி ஒரு பதில் சொன்னார். ஏங்க நீங்கள் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் நான் இப்போ உடனே பதில் சொல்லிட்டா நாளைக்கு மணிரத்ன மூஞ்சில் நான் முழிக்க வேணாமா? அப்புறம் அவருக்கு என்னை பார்த்து என்ன கேட்பார், என்ன சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்தோம் எடிட் பண்ணிகிட்ருக்கோம், இப்போ போய் முக்கியமான விஷயத்தை வந்து ஓப்பனாக சொல்லிட்டீங்களே அப்படின்னு என்ன கோச்சிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்ட kamal வந்து அடுத்ததாக சொன்னதான் ஹைலைட்டு. அதாவது அவர் நல்லவர்னு சொல்லலாம் கெட்டவர்னு சொல்லலாம், ரெண்டுமே இந்த படத்தில் அவருடைய கேரக்டர் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் என்ன எடுத்துக்குவீங்க, கணக்குன்னு எடுத்துட்டா அது ப்ளஸ்ன்னு சொல்லுவீங்களா மைனஸ் சொல்லுவீங்களா? ரெண்டுமே சேர்ந்தது தான் கணக்கு. அது மாதிரி தான் இந்த thug life படத்தில் சக்திவேல் நாயக்கரோட கேரக்டர் இருக்கும். அவன் நல்லவனாகவும் எடுத்துக்கலாம் கெட்டவனாகவும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை பக்கத்துலேருந்து பார்த்த trisha இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் thug life படத்தை பார்த்து முடிச்சது கூட பார்த்தீங்கன்னா இவரோட கேரக்டர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற குழப்பம் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், தக் லைஃப்பில் கமலோட கேரக்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.